வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
மதிமுக முப்பத்தி ஓராவது ஆண்டு தொடக்க விழா கழக கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய மதிமுக தொண்டர்கள். மதிமுக முப்பத்தி ஓராவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஜூலை பதினைந்து முதல் முப்பத்தோராம் தேதி வரை மதிமுக கொடியினை ஏற்ற வேண்டும் என்று தலைமை கழகம் அறிவித்ததற்கு இணங்க இன்று திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட மாநில விவசாய அணி செயலாளர் வாரணாசி ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியினை திருவாரூர் மாவட்ட செயலாளர் பி பாலச்சந்திரன் தலைமையில் ஏற்றி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் நகர கழகத்தின் சார்பில் பைபாஸ் ரவுண்டானா அருகில் கொடியேற்றி வைத்துவிட்டு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு திருவாரூர் அருகே சேந்தமங்கலத்தில் திருவாரூர் ஒன்றிய கழகத்தின் சார்பில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மன்னார்குடி ஒன்றிய செயலாளர் மாசிலாமணி, கோட்டூர் ஒன்றிய செயலாளர் சிவா கதிரவன், மாவட்ட துணை செயலாளர் எல் பி சரளா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எல் பி சுப்பிரமணியன், குடவாசல் ஒன்றிய குழு உறுப்பினர் கோபி மற்றும் திருவாரூர் நகர செயலாளர் எஸ் கபிலன், ஒன்றிய செயலாளர் டி ஆர் தமிழ்வாணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹரிராஜன், முன்னாள் நகர செயலாளர் எஸ் ஜெயராமன், நகர பொருளாளர் எஸ் கிருஷ்ணசாமி மற்றும் சேந்தமங்கலம் கிளை நிர்வாகிகள் சார்ந்த கீழ்க்காவதுகுடி ஊராட்சி இளைஞரணி செயலாளர் ராஜ்மோகன், பாஸ்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.